8/8/2025 கேரளா லாட்ரி சுவர்ணம் கேரளா 15ஆம் குழுக்கள். நேற்று 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிசி ரெண்டு நம்பர் கொடுத்த சிங்கிள் போர்டில் ரெண்டு நம்பர் வந்திருக்கு பிசியில். த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா மூணு செட்டு தான் கொடுத்தேன். அதில் வந்து 22 பாஸ் சொல்லிட்டு இதில் ஏதாவது வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வின்னிங் வந்திருக்கு. Single board B board C board மூணு நம்பர் கொடுத்தால வின்னிங் வந்திருக்கு. 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு சிங்கிளாக ஒன்று எடுத்திருக்கேன். 22 வந்தனால ஒன்று வரும்னு சொல்லி எடுத்திருக்கேன். அதுமாதிரி ஏ போர்டுக்கு வந்து 9 நம்பர் வந்துன்னா 012. அடுத்த நாள் ட்ரா நம்பரையும் பேஸ் பண்ணிக்கங்க, கண்டிப்பாக அதுலேருந்து தான் அடிக்கிறான். பி போர்டுக்கு 0 1 மட்டும் எடுத்திருக்கேன், ரெண்டு நம்பர் எடுத்திருக்கேன். இந்த ஏ போர்டுக்கு 9க்கு பி போர்டுக்கு 8ஆகவும் மாற்றலாம். சி போர்டுக்கு 1 3 9. இன்றைக்கி அதேமாதிரி ரெண்டு நம்பரை கொடுத்துருக்கேன். நம்ம ஏ போர்டுக்கு 2 அல்லது 0, பி போர்டுக்கு 0 அல்லது 1, சி போர்டு சிங்கிளாக 1 மட்டும் எடுத்திருக்கேன். அதே இன்றைக்கி 4 3 டிஜிட்டில் 4 செட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கெஸ்ஸிங் வந்தால் எடுத்துக்கோங்க. பிடிச்சா வீடியோ ஷேர் பண்ண, லைக் பண்ணுங்கள். Thank you friends.